Ayodhya ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாட்டு மக்களை ஓரணியில் ஒருங்கிணைத்தது என மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். ஒவ்வொரு மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமைகளில் மனதின் குரல் எனும் வானொலி நிகழ்ச்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். ஜனவரிக்கான மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசுகையில், ayodhyaயில் நடந்த ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாட்டு மக்களை ஓரணியில் ஒருங்கிணைத்து உள்ளது. அனைவரின் மனங்களிலும் ஸ்ரீராமர் உள்ளார். சென்ற 22ஆம் தேதி நாடு முழுவதும் ராமஜோதி ஏற்றி தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். அன்று நாட்டின் பலம் தெரிந்தது. பாரதத்தின் அரசமைப்பு மிகுந்த ஆழமான கருத்தாய்வுக்கு பிறகே உருவாக்கப்பட்டது. இந்த அரசமைப்பின் மூல பிரதியின் 3வது அத்தியாயத்தில் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடக்கத்திலேயே ஸ்ரீராமர், அன்னை சீதா, லக்ஷ்மணன் ஆகியோரது சித்திரங்களுக்கு நமது அரசமைப்பு பிதாமகர்கள் இடமளித்துள்ளார்கள் என்பது மிகவும் சுவாரஸ்யமானது என குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர், பத்ம விருதுகளால் கௌரவிக்கப்படும் பலர் பெரிய மாற்றங்களை செய்ய அடிமட்டத்தில் இருந்து பணியாற்றியவர்கள். பத்ம விருதுகள் அமைப்பு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அந்த விருது மக்களின் பத்ம விருதாக மாறியுள்ளது. திறமையான விளையாட்டு வீரர்கள் அர்ஜுனா விருது மூலம் கௌரவிக்கப்படுகின்றனர். இந்த ஆண்டு 13 விளையாட்டு வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. நமது இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உயரத்திற்கு கொண்டு சென்ற வெளிநாட்டினருக்கும் பத்ம விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நமது இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உயரத்திற்கு கொண்டு சென்ற வெளிநாட்டினருக்கும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், தைவான், மெக்சிகோ மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்தவர்களும் விருது பெற்றுள்ளனர் என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் அவர், இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பு சிறப்பாக இருந்தது. இந்த அணிவகுப்பில் இருந்த பெண்கள் சக்தி குறித்து அனைவரும் பேசினர். இன்றைய இந்தியாவில் நமது மகள்கள், பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றுகின்றனர். நாடு முழுவதும் சுய உதவி குழுக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அவர்களின் பணியும் விரிவடைகிறது. இன்று நிறைய பேர் தங்களது மரணத்திற்கு பிறகு உடல் உறுப்பு தானம் செய்கின்றனர். இந்த முடிவு எளிதானது அல்ல, ஆனால் பலரின் வாழ்க்கையை காப்பாற்றியுள்ளது. இவர்களின் கடைசி ஆசையை நிறைவேற்றிய குடும்பத்தினருக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார்.